வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்று காலை மட்டுமே அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் நட்சத்திரம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நண்பர்களை சந்தித்து நலம் காணக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நீங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அது நல்ல நன்மையை உங்களுக்கு தரும் என்பதை மறவாதீர்கள். எனவே பொருளாதார மேம்பாடு தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களிடம் அற்புதமான தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நாளாக அமையப்பெறும். இயற்கையிலேயே புத்திசாலித்தனம் அதிகமாக அதிகரித்து காணப்படும் உங்களுக்கு இன்றைய தினம் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்களது புத்தி கூர்மையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி சிறந்த நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் ஏதாவது உறவினர்களிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடன் வாங்கியவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு திருப்பி கொடும்படி சற்று சற்று நச்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை உற்சாகமாக நீங்கள் திட்டமிடுங்கள். உங்களது நண்பர்களுடன் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் மாலை நேரத்தை திட்டமிடுவது உங்களுக்கு இன்றைய நாளை பிரகாசமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கை சற்று சிக்கலாக இருக்கலாம். இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை.
இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது வேலையில் நீங்கள் திறமைகளை அதிகரிக்க புதிய டெக்னிக்களை பயன்படுத்துங்கள். புதிய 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 விஷயங்களை பயன்படுத்துங்கள். நுணுக்கமாக செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொண்டு அதை ஃபாலோ பண்ண நினைப்பார்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினரின் தேவைகளை நீங்களாகவே அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்யும் பொழுது உங்களுக்கான நேரத்தை நீங்கள் கொடுக்க மறந்து விடுவீர்கள். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது குடும்பத்தினரின் மகிழ்ச்சிகள் அதிகரிப்பதால் உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை மேலோங்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது நேரத்தை அதிகம் பயன்படுத்த தேவையான அளவிற்கு உங்களுக்கு போதிய அவகாசம் இல்லாமல் இருந்தாலும் முக்கியமான விஷயங்களை நீங்கள் வழக்கமான விஷயங்களை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் தவறான சில தகவல் பரிமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருங்கள். அதன் மூலமாக சில தொல்லைகள் உண்டு. எனவே உங்களது கருத்து பரிமாற்றத்தில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்று யோசித்து பேசுவது உங்களுக்கு மிக மிக முக்கியம். இன்றைய தினம் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக யாருடனும் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்த நீங்கள் அனைத்து விதமான முயற்சிகளையும் செய்யலாம். அதை நீங்கள் இன்றைய தினம் செய்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நேற்று செய்யாமல் விட்டு போன சில காரியங்களை இன்றைய தினம் செய்து முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மேலும் இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை அடுத்ததாக காண்போம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். உங்களது புதிய முயற்சிகள் பணம் சம்பந்தப்பட்ட பணம் அதிகரிக்க நீங்கள் நிதி நிலைமை மேம்படுத்த மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் சிறப்பான லாபத்தை தரும். வியாபாரத்திலும் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் அதிகரித்து உங்களுக்கு கணிசமான ஒரு நல்ல தொகை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை தடைபட்டிருந்த நின்று போன வேலைகளை இன்று தொடர்ந்து நடத்தி அதை செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதன் மூலமாக தடைப்பட்ட வேலைகள் நிறைவு பெறக்கூடிய ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய சிறந்த தினமாக நீங்கள் அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களது மறைமுகமாக உங்களுக்கு நடக்கும் சூழ்ச்சிகளை நீங்கள் இன்றைய தினம் வெற்றி கொள்வீர்கள். உங்களுக்கு எதிராக மற்றவர்கள் எந்த சூழ்ச்சி செய்தாலும் அதை இன்றைய தினம் நீங்கள் கண்டறிந்து அதை முறியடித்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். வெற்றிகள் அதிகரிக்கும் ஒரு வெற்றிகரமான நாளாக இன்று அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். பழைய நினைவுகளை நீங்கள் ரீவைண்ட் செய்து பார்ப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் மற்றும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயமான நாளாக அமைய பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக இன்றைய தினத்திற்காக முக்கியமான செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக மீண்டும் நமது வீடியோவை பார்ப்பதன் மூலமாக அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.